ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சியோனிலே வைக்கிறேன். அது பரீட்சை பார்க்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சியோனின் அஸ்திபாரக்கல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாய் காணப்படுகிறார். சியோன் என்பது மணவாட்டி சபையாயும் கரைதிரை ஒன்றும் இல்லாத கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்காக நியமிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளையும் குறிப்பிடுகிறது. நம்முடைய அஸ்திபாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக காணப்படுகிறார். அவரே திட அஸ்திபாரமான மூளைக்கல்லாகவும் காணப்படுகிறார். உலகில் காணப்படுகிறவர்கள் எல்லாம் அஸ்திபாரங்கள் இல்லாதது, நிலையற்றது. அதை அதை அறிந்த விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாம் தேவன்தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்களுள்ள நகரத்துக்காக காத்திருக்கிறார் காத்திருந்தார் என்று சொல்லி எபிரேயர் பதினொன்னு பத்திலே நாம் வாசிக்கிறோம். நாம் காண்கிறவர்கள் அத்தனை அத்தனையும் அக்கினிக்கு நேராக வைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்று ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழிலே நாம் வாசிக்கிறோம். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையை அழிவுக்கு நேராக வைக்கப்பட்டிருக்கிறவர்கள் மேல் கட்டாதபடி, அவைகள் மேல் நம்பிக்கையை வைக்காதபடி நிலையான அஸ்திபாரமாகிய கிறிஸ்துவின் மேல் நாம் கட்ட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அப்பொழுது எந்த சூழ்நிலைகளிலும் நாம் அசைக்கப்படுவதில்லை. அவர் மேல் விசுவாசத்தை வைக்கிறவன் ஒரு நாளும் பதறி போவதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விலையேறப்பெற்ற மூளைக்கல்லாகவும் காணப்படுகிறார். மேசியாவாகிய இயேசு விலையேற பெற்றவர். அவர் நமக்காக சிந்தின ரத்தம் விலையேறப்பெற்றது. மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனையும் ஆத்துமாவையும் நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று சொல்லி அவர் கேட்கிறவர். உலகத்தின் அத்தனை ஆசீர்வாதங்களையும் தராசின் ஒரு தட்டிலும் மறுதட்டில் அவனுடைய ஆத்துமாவையும் வைத்தால் ஆண்டவருடைய பார்வையில் அந்த ஆத்துமாதான் விலையேறப்பட்டது. அப்படி என்றால் அந்த ஆத்துமாவை மீட்கும்படியாக சிந்தப்பட்ட இரத்தம் எவ்வளவு விலையேறப்பெற்றதா இருக்கும் என்று சொல்லி நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
சபையும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கிரயத்திற்கு கொல்லப்பட்டவர்கள். ஆகையால் இயேசுவை போல நாமும் விசேஷித்தவர்களாய் நாட்களை காணப்படுகிறோம். மாத்திரமல்ல, அவரே மூளைக்கல்லாகவும் காணப்படுகிறார். மூளைக்கல்லானது நேராகவும் முறையாகவும் காணப்படும் போது கட்டிடம் மிகவும் ஒழுங்காகவும் நேர்த்தியாகவும் காணப்படும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மூளைக்கல்லாய் காணப்படுகிறார், நமக்கு முன்னோடியாய் காணப்படுகிறார். கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள் என்று வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. நமக்கு மாதிரியை வைத்து போனவர் மூளைக்கல்லாகிய அவர் மேல் நம்முடைய வாழ்க்கை கட்டப்படுகிறதான பொழுது நாமும் சாட்சியுள்ளவர்களாகவும் பூமிக்கு உப்பாகவும் உலகத்திற்கு வெளிச்சமாகவும் காணப்பட முடியும். நாட்களில் அஸ்திபாரம் உள்ளதும் பரீட்சை பார்க்கப்பட்டதும் வெளியேறப்பட்டதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூளைக்கல்லாகிய இயேசுவின் மேல் நம்முடைய விசுவாசம் காணப்படுகிறதான பொழுது நாம் ஒரு நாளும் பதறி போவதில்லை. நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாய் இருப்பான் என்ற வசனத்தின்படி நாம் ஒவ்வொருவரும் இந்த பூமிக்கிற வாழ்க்கையில் நாம் தைரியமாய் கர்த்தருக்குள்ளாக நிலை கொண்டிருப்போம். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, விசுவாசிக்கிறவன் பதறான் என்று வாசனம் சொல்லுகிறபடி கர்த்தருக்குள்ளாக விசுவாசம் உள்ளவர்களாக, திட நம்பிக்கை உள்ளவர்களாக நம்முடைய வாழ்க்கை முழுவதும் அவருக்குள்ளாக அர்ப்பணிக்கப்பட்டு வாழ்கிறதான பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். தாழ்த்துவோமா? ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லி பார்க்கிறோம். எங்களுடைய விசுவாசம் அப்பா உம்மில் மாத்திரம் இருக்கப்பட இருக்கும்படியாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் விசுவாசிக்கிறவன் என்னார் என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அப்பா தம்முடைய தாசன் சொல்லுவது போல ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசம் எங்களை நடத்துகிறவர், எங்களை போஷிக்கிறவர் நீர் என்பதை ஒவ்வொரு நாட்களும் அறிந்து உண்மையிலே விசுவாசம் வைத்த ஆண்டவரே, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில ஓடுவதற்கு தகப்பனே ஒவ்வொருவருக்கு நீங்க கிருபை கொடுத்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மை முழுவதும் சார்ந்திடுவேன். உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மை முழுவதும் சார்ந்திடுவேன்.